ஹாய் ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம ஜிஎஸ் பார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா பாலிட்டிலிருந்து மாநில நிர்வாகத்திலேருந்து ப்ரீவியஸில் கேட்ட கொஷின்ஸ் எல்லாமே நம்ம பார்த்தரலாம், சரிங்களா? ஸோ மாநில நிர்வாகத்தில் யார் யார் வருவாங்க? ஆளுநர் வருவாங்க, குடியரசுத் தலைவர். ஸோ அவங்கள பார்த்திங்கன்னா ப்ரீவியஸில் கேட்ட கொஷின்ஸ் எல்லாமே இந்த ஒரு வீடியோவில் வந்து பார்த்தரலாம், சரிங்களா? ஸோ நம்ம டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா தமிழில் வந்து ப்ரீவியஸில் கேட்ட தமிழ் தகுதி தேர்வுலேருந்து ஐம்பது வினாக்கள் பார்த்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஜிஎஸ்லேயே வந்து ஒவ்வொரு டாபிக் வைஸ் எக்கனாமிக், பாலிட்டின்னு எல்லா டாபிக் வைஸ் வந்து previous year question and answer revision பண்ணுறோம், சரிங்களா? இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் வந்து முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நிறைய பேர் வந்து study material வந்து பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். இப்போ ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸில் வந்து தமிழ் ஜிஎஸ், கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே சேர்த்து நம்ம கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? ஸோ இந்த ஆஃபர் வந்து லிமிடெட் ஆஃபர் தான். ஸோ வேணுங்கிறவங்க மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இல்லை டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும்னா கூட வந்து டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் நான் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் டெய்லியுமே வந்து டெஸ்ட்டு ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னையிலேருந்து டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆயிருக்கு, டெய்லியுமே டெஸ்ட் இருக்கும். ஸோ அந்த பேட்சில் ஜாயின் பண்ணால் கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து பாருங்கள், கீழ்கண்ட கூற்றை கருதவும். ஆளுநர் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார். ஆளுநர் வந்து குடியரசுத் தலைவரால் தான் நியமிக்கப்படுகிறாங்க, சரிங்களா? சரியா? சரிதான். அடுத்து வந்து பாருங்க, அவர் மத்திய அரசாங்கத்தால் நியமனம் செய்யும் நபர் ஆவார். அவர் மத்திய அரசாங்கத்தால் நியமனம் செய்யும் நபர் ஆவார். யாரு? ஆளுநர் அவர்கள். அடுத்தது வந்து பாருங்க, வரைவு அரசியலமைப்பு சட்டம் ஆளுநர் நியமனத்திற்கு மறைமுக தேர்தல் முறையை வழங்கியது அப்படிங்கிறாங்க. ஸோ சரியா? வரைவு அரசமைப்பு சட்டம் வந்து ஆளுநர் நியமத்து நியமனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறைமுக தேர்தல் முறையை வந்து வழங்காது, சரிங்க? வழங்கியதுங்கிறாங்க. ஸோ தவறு. அடுத்து வந்து பாருங்க, அரசியலமைப்பு நிர்ணய சபை ஆளுநர் தேர்தலுக்கு மறைமுக மறைமுக நியமன முறையை எடுத்துக்கொண்டது, கரெக்டா? ஸோ இது வந்து சரி, சரிங்களா? ஸோ அப்போ வந்து இதில் வந்து எது எது சரி அப்படின்னா ஒன்று ரெண்டு நான்கு மட்டும்தான் சரி. ஆப்ஷன் சி ஒன்று ரெண்டு நாலும் சரி, சரிங்களா? புரிஞ்சுதா உங்களுக்கு? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க, மாநில ஆளுநர் நியமனத்தை செய்பவர் யார்? மாநில ஆளுநர் நியமனத்தை செய்பவர் யார்? ஸோ இப்போ தான் நம்ம பார்த்தோம், யாரு? குடியரசு தலைவர். ஆளுநரை நியமனம் செய்பவர் யாருன்னா குடியரசுத் தலைவர் தான். ஸோ இது வந்து கொஷின்ஸ் எப்படி வேணால் இன்டெரக்டாக மாற்றி மாற்றி கேட்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. ரொம்ப டைம் ரிப்பீட்டாக கேட்டிருக்காங்க. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, கூற்று காரணங்கள். கூற்று குடியரசுத் தலைவர் விரும்பும் வரை ஆளுநர் பதவியில் நீடிப்பார். அதாவது வந்து குடியரசுத் தலைவர் வந்து விரும்பும் வரை ஆளுநர் பதவியில் வந்து நீடிப்பார். அடுத்தது காரணம், மாநில ஆளுநரை குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். ஸோ காரணம் என்ன அப்படின்னா மாநில ஆளுநரை வந்து குடியரசுத் தலைவர் தான் நியமிக்கிறார். அதனால அவர் விரும்பும் வரை வந்து அவர் வந்து பதவியில நீடிக்கலாம், சரிங்களா? ஸோ கூற்று காரணம் இரண்டும் சரி. மேலும் காரணம் வந்து கூற்றுக்கான சரியான விளக்கம். ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி, சரிங்களா? ஸோ இதுலேயே சொல்லிட்டாங்க. ஸோ ஆளுநரை நியமனம் பண்றவர் யாரு? குடியரசுத் தலைவர் தான், சரிங்களா?
அடுத்த கொஷின் வந்து பாருங்க, நிதிநிலை அறிக்கை மாநிலங்களுக்கு அனுமதி யாரிடம் பெற வேண்டும்? நிதிநிலை அறிக்கை மாநிலங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுமதி யாரிடம் பெற வேண்டும் அப்படின்னா ஆளுநர் கிட்ட தான். சரிங்களா? மாநிலம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஆளுநர் தான். நோட் பண்ணிக்கோங்க. நிதிநிலை அறிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர் கிட்ட இருந்து தான் நம்ம பெர்மிஷன் வாங்கி பண்ணணும். அடுத்த கொஷின் வந்து பாருங்க, ஆர்டிகல் இரநூறு எக்ஸ்பிளைன் அபவுட்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ விதி இரநூறு விளக்குவது எதை பற்றி அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எதை பற்றி அப்படின்னா ஆளுநர் மசோதாவை குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக வைத்துக் கொள்ளல். ஆளுநர் மசோதாவை குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக வைத்துக் கொள்ளல் தான் வந்து விதி இரநூறு சொல்லுது. சரிங்களா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஆர்டிகல்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மக்கிட்ட பிடிஎஃப் நோட்ஸ் வாங்குறவங்களுக்கு வந்து நாங்கள் ஒவ்வொரு ஆர்டிகல் எக்ஸ்பிளனேஷன்ஸோடு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ரிவிஷனுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேணுங்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? அடுத்த கொஷின் வந்து பாருங்கள், மாநில ஆளுநர் பற்றிய கீழ்கண்ட வாக்கியங்களில் எது தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. கொஷின் கரெக்டாக படிங்க, எது தவறானது? சரிங்களா? மாநில தலைமை வழக்கறிஞரை நியமிக்கிறார். மாநில தலைமை வழக்கறிஞரை வந்து நியமிக்கிறார், சரிதான். மாநில பல்கலைக்கழகங்களின் வேந்தரை நியமிக்கிறார். மாநில பல்கலைக்கழகங்களின் வேந்தர்களை நியமிக்கிறாருங்கிறாங்க. ஸோ பல்கலைக்கழகங்கள் காலேஜே வந்து இதில் வராது. சரிங்களா? அடுத்து முதலமைச்சரை நியமிக்கிறார், சரிதான். மாநில தேர்தல் அதிகாரியை நியமிக்கிறார். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாருடைய வேலை? மாநில ஆளுநர் அவர்களுடைய வேலை தான். சரிங்களா? ஸோ இதில் வந்து தவறானது அப்படின்னா ஆப்ஷன் பி தான் வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. எது எது சரினா மாநில தலைமை வழக்கறிஞரை வந்து நியமிக்கிறாரு, முதலமைச்சரை நியமிக்கிறாங்க, மாநில தேர்தல் அதிகாரி எலெக்ஷன் கம கமிஷனர் இருப்பார்ல, அவரே வந்து நியமிக்கிறது யாருன்னா மாநில ஆளுநர் தான். சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க யார் யாரை இவரோட இதில் வந்து நியமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அடுத்த கேள்வி வந்து பாருங்க, மாநில ஆளுநரின் நீதிமன்ற அதிகாரம் குறித்து கீழ்கண்ட கூற்றை கருதுக. விருப்ப தெரிவில் இருந்து சரியான விடையை காண்க. சரிங்களா? ஸோ அதை என்ன சொல்லியிருக்காங்க, மாநில ஆளுநரின் நீதிமன்ற அதிகாரம் பற்றி கூற்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கூற்று வந்து பாருங்க, மன்னிப்பு அளிக்கும் அதிகாரம் நூற்றி அறுபத்தி ஒன்று சட்ட உறுப்பின் கீழ் மிகவும் விரிவானது, அது எந்த எல்லையும் கொண்டிருக்கவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதான் என்ன சொல்றாங்க அப்படின்னா மன்னிப்பு அளிக்கும் அதிகாரம் நூற்றி அறுபத்தி ஒன்று சட்ட உறுப்பின் கீழே வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் விரிவானது. சரிங்களா? ஸோ அதுவும் இல்லாமல் எந்த எல்லையும் வந்து அதுக்கு கிடையாதுன்னு சொல்றாங்க. சரிங்களா? சரிதானே? கரெக்டு தான். காரணம் வந்து பாருங்க, அவளோ அவரோ அறிவை நன்கு செலுத்தி ஆராயாத பொழுதும் உரிய நம்பகமான ஆவணங்களை பரிசீலிக்காத பொழுதும் அத்துமீறும் உணர்வுக்கு ஆட்பட்டிருக்கும் போதும் நீதி புறனாய்வு என்பது சாத்தியமானதாகும். சரிங்களா? ஸோ காரணம் சரிதானே? காரணம் சரிதான். சரிங்களா? அப்போ கூற்று காரணம் இரண்டுமே சரிதான். காரணம் வந்து கூற்றுக்கான சரியான விளக்கம். கரெக்டா? நீதிமன்ற அதிகாரத்தை பற்றி டி டி டீட்டெயிலாக படிச்சுக்கணும் கண்டிப்பாக. சரிங்களா? டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
அடுத்த கொஷின் வந்து பாருங்க, ஒரு மாநிலத்தின் செயலாற்றும் அதிகாரங்கள் ஆளுநரிடம் இருக்கும் என கூறும் அரசமைப்பு விதி எது? ஒரு மாநிலத்தின் செயலாற்றும் அதிகாரங்கள் ஆளுநரிடம் இருக்கும் என கூறும் அரசியலமைப்பு விதி வந்து எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆர்டிக்கல் எது? ஆர்டிக்கல் நூற்றி ஐம்பத்தி நான்கு. ஆர்டிக்கல் நூற்றி ஐம்பத்தி நான்கு நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, எந்த சட்ட பிரிவின்படி ஆளுநர் மாநில நிர்வாகத்தின் அதிகாரங்கள் மற்றும் பணிகளில் அதிகாரம் பெற்றவராக திகழ்கிறார்? ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த பிரிவின் கீழே வந்து ஆளுநர் வந்து மாநில நிர்வாகத்தின் அதிகாரங்கள் மற்றும் பணிகளில் வந்து அதிகாரம் பெற்றவராக திகழ்கிறார் அப்படின்னா ஆன்சர் சொல்லுங்கப்பா. ஆன்சர் ஆப்ஷன் பி, சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி மூணின் படி. சரிங்களா? சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி மூணின் படி வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர் வந்து மாநில நிர்வாகத்தோட அதிகாரங்கள் மற்றும் பணிகளில் வந்து அதிகாரம் பெற்றவராக திகழ்கிறார். சரிங்களா? நூற்றி அறுபத்தி மூணு. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, சட்டப்பிரிவு மாநில ஆளுநரின் சிறப்புரிமைகளை அளிக்கிறது. எந்த சட்டப்பிரிவு வந்து பார்த்தீங்கன்னா மாநில ஆளுநரின் சிறப்புரிமைகளை அளிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த சட்டப்பிரிவுப்பா? ஆன்சர் ஆர்டிக்கல் முந்நூற்றி அறுபத்தி ஒன்றில் ஒன்று. சரிங்களா? ஸோ ஆளுநருக்கே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வந்து ஆர்டிகல்ஸ் இருக்குது, அதாவது வந்து சட்டப்பிரிவு இருக்குது. ஸோ எது எதுக்கு எந்தெந்த பிரிவுகள் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். பொறுத்துகளையும் கூட கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஆர்டிக்கல் முந்நூற்றி அறுபத்தி ஒன்றில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மாநில ஆளுநரோட சிறப்புரிமைகளை அளிக்கிறது. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, லோக் ஆயுக்தா உறுப்பினர்களை நியமனம் செய்பவர் யார்? லோக் ஆயுக்தா இருக்கிற உறுப்பினர்களை நியமனம் செய்பவர் யார் அப்படின்னா மாநில ஆளுநர். சரிங்களா? இப்போதானே பார்த்தோம் யார் யாரை நியமனம் செய்கிறாருன்னா அதில் வந்து லோக் ஆயுக்தா இருக்கிற உறுப்பினர்களையும் வந்து நியமனம் செய்பவர் யாருன்னா மாநில ஆளுநர் தான். சரிங்களா? அடுத்த கேள்வி வந்து பாருங்க, பொறுத்துக. ஸோ நான் சொன்னேன்ல, இந்த மாதிரி தான் வந்து கேட்பாங்க, ஆர்டிகல்ஸ் வந்து பொறுத்துகளையும் கேட்பாங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, நூற்றி ஐம்பத்தி ஆறு சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தி ஆறு வந்து பார்த்தீங்கன்னா எதை பற்றி சொல்லுதுன்னா ஆளுநரோட பதவிக்காலம். சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தி ஆறு எதை பற்றி சொல்லுது? ஆளுநரின் பதவிக்காலம். அடுத்து சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தி ஐந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆளுநரின் நியமனம். சரிங்களா? நியமனம் பற்றி சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஐந்து. சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தி ஏழு சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தி ஏழு வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநராக நியமனம் செய்வதற்கான தகுதிகள் என்னென்ன அதை பற்றி சொல்கிறது. சரிங்களா? ஆளுநராக நியமனம் செய்வதற்கான தகுதிகள் என்னென்ன இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் நூற்றி ஐம்பத்தி ஏழு. ஸோ அடுத்து வந்து பாருங்கள், சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநரின் மன்னிப்பு அதிகாரம். ஆளுநரின் மன்னிப்பு அதிகாரத்தை பற்றி சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி ஒன்று. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் பா சரி. நூற்றி ஐம்பத்தி ஆறு வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநரின் பதவிக்காலம், நூற்றி ஐம்பத்தி ஐந்து வந்து ஆளுநரின் நியமனம், நூற்றி ஐம்பத்தி ஏழு வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநராக நியமனம் செய்வதற்கான தகுதிகள், அடுத்து நூற்றி அறுபத்தி ஒன்று வந்து ஆளுநரின் மன்னிப்பு அதிகாரம். ஸோ இந்த மன்னிப்பு அதிகாரம் வந்து கொஷின்ஸ் வந்து தனியாக கூட கேட்கலாம். ஆர்டிகல்ஸ் நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அடுத்த கேள்வி வந்து பாருங்க, கீழே காணப்படும் எச்சட்டப்பிரிவு மாநிலத்தின் ஆளுநருக்கு வழிகாட்ட மற்றும் அறிவுரை கூற ஓர் அமைச்சரவை குழு தேவை என்று கூறுகிறது. ஸோ இப்போ வந்து ஆளுநரை பற்றி பார்த்தோம். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த இந்த கொஷினில் எந்த சட்டப்பிரிவு வந்து பார்த்தீங்கன்னா மாநிலத்தோட ஆளுநருக்கு வழிகாட்ட மற்றும் அறிவுரை கூறதுக்கு வந்து ஒரு அமைச்சரவை குழு வந்து தேவை அப்படின்னு சொல்லி சொல்லுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி மூணு, ஆப்ஷன் சி சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி மூணு. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, அரசியல் சாசனத்தின்படி ஆளுநர் தாமதமாக செயல்பட முடியாது, ஆயினும் சில கடமைகளை தவிர என்பதை டேஸ் கூறினார். ஸோ அதாவது என்ன சொ அரசியல் சாசனத்தின்படி வந்து ஆளுநர் வந்து தாமதமாக செயல்பட முடியாது, ஆயினும் சில கடமைகளை வந்து தவிர அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எந்தெந்த கடமைகளை தவிர அப்படின்னு சொல்லி யார் சொன்னாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சில கடமைகளை தவிர வந்து அவங்க செயல்படலாம், சரிங்களா? ஸோ அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாருப்பா? பி ஆர் அம்பேத்கர் அவர்கள். Option D B R Ambedkar அவர்கள். நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்து தலைவர்கள் பற்றி வர கொஷின்ஸு கண்டிப்பாக ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஸோ பாருங்கள், certain duties to performs. So இது சொன்னது யார் அப்படின்னா அம்பேத்கர் அவர்கள். அடுத்த கொஷின் வந்து பாருங்க, கீழ்கண்டவற்றில் எது கவர்னரின் அதிகாரம் இல்லை? Power of the sorry not related to the power of the governor. அவருக்கு வந்து எதுக்கு அதிகாரம் இல்லைன்னு கேட்டிருக்காங்க. ராஜதந்திரம் மற்றும் இராணுவ அதிகாரிகளை வந்து நியமிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து அதிகாரம் கிடையாது, சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒன்னே. அடுத்து வந்து பாருங்க, எது எதுக்கு வந்து அதிகாரம் இருக்குன்னா மாநில அரசு தலைமை வழக்கறிஞரை வந்து நியமிக்கலாம், அதுக்கு அவருக்கு வந்து அதிகாரம் இருக்குது. யாருக்கு? கவர்னருக்கு. சட்டசபைகளை வந்து கலைக்கலாம், சரிங்களா? அடுத்து வந்து பாருங்க, மாநிலத்திற்குள் தண்டனைகளை மறுபரிசீலனை செய்தல். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அதிகாரம் தான், சரிங்களா? மாநிலத்தில் இருக்கிற தலைமை வழக்கறிஞரை வந்து நியமிக்கலாம், சட்டசபைகளை வந்து இவர் கலைக்கலாம். அதே மாதிரி மாநிலத்துக்குள்ளே இருக்கிற தண்டனைகளை வந்து பார்த்தீங்கன்னா மறுபரிசீலனை கூட அவர் செய்யலாம், சரிங்களா? ஸோ இதெல்லாமே அவரோட அதிகாரத்துக்கு கீழே வர்றது தான். அப்போ எது வந்து ஆன்சர்? ஆப்ஷன் ஏ தான் வந்து ஆன்சர். அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க, இதுவுமே ஆர்டிகல்ஸ் தான். விதி நூற்றி ஐம்பத்தி ஆறுப்பா. விதி நூற்றி ஐம்பத்தி ஆறு எதை பற்றி சொல்லுது? நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், ஆளுநரின் பதவிக்காலம். விதி நூற்றி ஐம்பத்தி ஆறு வந்து ஆளுநரின் பதவிக்காலம். அடுத்து விதி நூற்றி அறுபத்தி ஐந்து நூற்றி அறுபத்தி ஐந்து எதை பற்றி சொல்லுதுன்னா ஆளுநரின், அதாவது அட்வொகேட் ஜெனரல் நியமிக்கும் அதிகாரம். ஆளுநரின் அட்வொகேட் ஜெனரல் வந்து நியமிக்கும் அதிகாரம் பெற்றதை வந்து விதி நூற்றி அறுபத்தி ஐந்து. விதி இரநூறு விதி இரநூறு வந்து எதுக்கு அப்படின்னா ஆளுநரின் மசோதாவுக்கு ஒப்புதல், சாரி ஆளுநர் வந்து மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விதி இரநூறு, சரிங்களா? விதி இரநூறு. நூற்றி ஐம்பத்தி ஐந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநரை நியமித்தல், ஆளுநரை நியமித்தல், கரெக்டா? செகண்ட் இன்னொரு டைம் சொல்கிற பாருங்க. விதி நூற்றி ஐம்பத்தி ஆறு வந்து பாருங்க ஆளுநரின் பதவிக்காலம். நூற்றி அறுபத்தி அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநரோட அட்வொகேட் ஜெனரலை வந்து நியமிக்கும் அதிகாரம். விதி இரநூறு வந்து ஆளுநர் மசோதாவுக்கு ஒப்புதல் அளித்தல். நூற்றி ஐம்பத்தி ஐந்து வந்து ஆளுநரை நியமித்தல், சரிங்களா? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. ஆர்டிகல்ஸ் இப்போ ஆளுநர்லேயே எத்தனை நம்ம பார்த்துட்டோம், ஸோ நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கொஷின் வந்து பாருங்க, கூற்று காரணம்.
கூற்று, இந்த கூட்டாட்சியில் ஆளுநர், அரசியல் தலைவர் மற்றும் மத்திய அரசின் பிரதிநிதி என்னும் இரு விதமான பணிகளை செய்கிறார். ஸோ ஆளுநர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசின் தலைவர் மற்றும் மத்திய அரசோட பிரதிநிதி என்னும் இரு விதமான பணிகளை செய்கிறார் அப்படிங்கிறாங்க. சரிதானே? கரெக்டு தான். அடுத்து காரணம் வந்து ஆளுநர் என்ற நிறுவனமே கூட்டாட்சிக்கு எதிரானது அப்படிங்கிறாங்க. ஆளுநர் என்ற நிறுவனமே வந்து கூட்டாட்சிக்கு எதிரானதுங்கிறாங்க. ஸோ காரணம் தவறு தான்ப்பா. கரெக்டா? அப்போ ஆளுநர் வந்து அவருக்கு ரெண்டு விதமான பணிகள் இருக்குது, ரெண்டு ஒர்க் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அரசின் தலைவராகவும் இருக்காரு, அதே மாதிரி மத்திய அரசோட பிரதிநிதியாகவும் இருக்காரு. சரிங்களா? ஸோ கூற்று வந்து சரி, காரணம் வந்து தவறு. ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க, இதுவும் வந்து கூற்று காரணங்கள் தான். கீழ்கண கூற்றை கருதவும் சரியான விடையை தெரிவு செய்யவும். கூற்று, ஒரு மாநிலத்தின் ஆளுநரும் அமைச்சரவை குழுவும் ஒருவருக்கொருவர் பதிலளிக்க தேவையில்லை. ஸோ என்ன சொல்றாங்க, ஒரு மாநிலத்தோட ஆளுநரும் அமைச்சரவை குழுவும் வந்து ஒருவருக்கொருவர் வந்து பதிலளிக்க தேவையில்லை அப்படிங்கிறாங்க. காரணம் சரி, கூற்று சரியா? கூற்று சரிதான். காரணம் வந்து பாருங்க, ஏனெனில் இருவரும் மக்களுக்கு பதிலளிக்க பொறுப்புடையவர்களாவர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுக்கு நமக்கு சம்மந்தம் கிடையாது. கரெக்டா? இருவரும் வந்து மக்களுக்கு பதிலளிக்க பொறுப்புடையவர்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து தவறு தான். சரிங்களா? அப்ப கூற்று மட்டும்தான் சரி. ஆளுநரும் சரி அமைச்சரவை குழுவும் சரி வந்து ஒருவருக்கொருவர் வந்து பதிலளிக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. சரிங்களா? ஸோ அப்போ வந்து கூற்று சரிதான், காரணம் வந்து தவறு. ஆப்ஷன் சி தான் வந்து சரி. சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பாருங்க, முதலமைச்சர் பத்தின வினாக்கள் பார்த்தலாம். சரிங்களா? இவ்வளோ பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநரை பத்தி. இப்போ முதலமைச்சர் பத்தின வினாக்கள் பார்த்துடலாம். மாநிலத்தின் முதலமைச்சரை நியமனம் செய்பவர் யாருப்பா? ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். யாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம். மாநிலத்தோட முதலமைச்சரை நியமனம் செய்பவர் வந்து யாரு? ஆளுநர். ஆப்ஷன் ஏ ஆளுநர் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சரை வந்து நியமனம் செய்கிறாரு. அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க, ஆர்டிகல்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. சில பாருங்க, பொருள் மற்றும் அரசியலமைப்பு விதி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ என்ன சொன்னா ஒவ்வொரு விதிக்குண்டான மீனிங் கொடுத்துருக்காங்க. கரெக்டா? ஸோ பார்க்கலாமா? இது வந்து மாநில முதலம் முதலமைச்சருக்கான அரசியலமைப்பு விதிகள். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து ஆளுநருக்கு உதவி மற்றும் ஆலோசனை கூறும் அமைச்சர் குழு. ஆளுநருக்கு வந்து உதவி மற்றும் ஆலோசனை கூறும் அமைச்சர் குழு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விதி நூற்றி அறுபத்தி மூணு. அமைச்சர்கள் தொடர்பான பிற அம்சங்கள், அமைச்சர்கள் தொடர்பான பிற அம்சங்களை பற்றி சொல்றது வந்து நூற்றி அறுபத்தி நான்கு. மாநில அரசாங்கத்தின் அலுவலை நடத்தல், மாநில அரசாங்கத்தின் அலுவலை நடத்தல் வந்து நூற்றி அறுபத்தி ஆறு. மாநில ஆளுநருக்கு தகவல் தெரிவித்தல் வந்து விதி நூற்றி அறுபத்தி ஏழு. சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னப்பா? ஆப்ஷன் டிப்பா.
கரெக்டா? ஆப்ஷன் டி தான் வந்து சரி. நாலு ஒன்று ரெண்டு மூணு தான் இதுக்கான சரியான ஆன்சர். சரிங்களா? ஸோ என்னென்னா ஆளுநருக்கு உதவி செய்யும் உதவி மற்றும் ஆலோசனை கூறும் அமைச்சர் குழு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி மூணு. அமைச்சர்கள் தொடர்பான பிற அம்சங்களை பற்றி சொல்கிறது வந்து நூற்றி அறுபத்தி நான்கு. மாநில அரசாங்கத்தின் அலுவலை நடத்துறது வந்து விதி நூற்றி அறுபத்தி ஆறு. மாநில ஆளுநருக்கு தகவல் தெரிவித்தல் வந்து பார்த்தீங்கன்னா விதி நூற்றி அறுபத்தி ஏழு. சரிங்களா? ஸோ இந்த ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பாலிட்டியில் வர ஆர்டிகல்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி பொறுத்துக்களை கூட உங்களுக்கு கேட்டு கன்ஃபியூஸ் பண்ணலாம். சரிங்களா? ஸோ நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்த கொஷின் வந்து பாருங்க. ஒரு மாநில முதலமைச்சரும் அவரது அமைச்சரவையும் எவ்வாறு பதவியிலிருந்து நீக்கப்பட முடியும்? ஸோ ஒரு மாநிலத்தோட முதலமைச்சரும் அவருக்கு கீழே இருக்கிற அமைச்சரும் வந்து அமைச்சரவையும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வாறு வந்து பதவியிலிருந்து நீக் நீக்கப்பட முடியும்னு கேட்டிருக்காங்க. எவ்வாறுப்பா? ஆளுநரின் கருத்துப்படி அம்மாநிலத்தில் அரசியலமைப்பு இயந்திரம் உடைவதால். ஆளுநரின் கருத்துப்படி அம்மாநிலத்தின் அரசியலமைப்பு இயந்திரம் உடைவதால் வந்து பார்த்தீங்கன்னா பதவியிலிருந்து நீக்கலாம். அதே மாதிரி வந்து பாருங்க, மாநில சட்டசபையில் அறுதி பெரும்பான்மையுடன் நம்பிக்கை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால் வந்து பதவியிலிருந்து நீக்கலாம். சரிங்களா? மாநில சட்டசபையில் அறுதி பெரும்பான்மையுடன் நம்பிக்கை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால் முதலமைச்சரையும் அமைச்சரவையும் வந்து பதவியிலிருந்து நீக்கப்பட முடியும். சரிங்களா? அடுத்தது வந்து பாருங்க, மாநிலத்தில் உள்ள சட்டசபையில் உள்ள ஈரவையும் நம்பிக்கையில்லா தீர்மானத்தையும் பெரும்பான்மையுடன் நிறைவேற்றினால் அப்படிங்கிறாங்க. ஸோ இது வந்து தவறு. அடுத்தது நாடாளுமன்றம் அவச அவசர கால நெருக்கடி சட்டத்தை வந்து நிறைவேற்றி மாநிலத்தின் முதலமைச்சரையும் அவரது அமைச்சரவையும் நீக்க முடியும் அப்படிங்கிறாங்க. ஸோ அவசர சட்டத்துக்கும் இந்த பதவியிலேருந்து நீக்கிறதுக்கும் சம்மந்தம் இல்லை. சரிங்களா? ஸோ அப்போ வந்து கடைசி ரெண்டுமே தவறு தான். எது வந்து சரி அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு மட்டும்தான் சரி. ஒன்று ரெண்டு மட்டும்தான் சரி. அடுத்து வந்து பாருங்க, அரசியலமைப்பின் எந்த விதி ஒரு மாநில முதலமைச்சருடன் தொடர்புடையது அல்ல? அரசியலமைப்பின் எந்த விதி வந்து ஒரு மாநில முதலமைச்சருடன் தொடர்புடையது அல்லன்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் படிச்சு பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. எந்த விதிப்பா? விதி நூற்றி அறுபத்தி ஐந்து. ஆப்ஷன் சி விதி நூற்றி அறுபத்தி ஐந்துக்கும் முதலமைச்சருக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. மற்ற எல்லாமே இருக்குப்பா. நூற்றி அறுபத்தி மூணு இருக்குது, நூற்றி அறுபத்தி நாலு, நூற்றி அறுபத்தி ஏழு எல்லாமே இருக்குப்பா. ஸோ எது எது எதுக்குன்னு படிச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பாருங்க, மாநில சட்டமன்றம் பற்றின ப்ரீவியஸில் கேட்ட கொஷின். சரிங்களா? பார்த்துடலாமா? பாருங்க, எப்பொழுது தமிழ்நாட்டில் சட்ட மேலவை கலைக்கப்பட்டது? எப்பொழுது தமிழ்நாட்டில் வந்து சட்ட மேலவை வந்து கலைக்கப்பட்டது? எப்பன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல. எப்போ வந்து கலைக்கப்பட்டதுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல வந்து கலைக்கப்பட்டது. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, பின்வருவனவற்றுள் ஒரு மாநிலத்தின் சட்டமன்ற மேலவையை ஒழிக்க பாராளுமன்றத்திற்கு பரிந்துரை செய்வது யாருன்னு கேட்டிருக்காங்க. பின்வருவனவற்றில் வந்து எது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாநிலத்தோட சட்டமன்ற மேலவையை வந்து ஒழிக்க பாராளுமன்றத்திற்கு பரிந்துரை செய்வதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எதுனா அந்த மாநிலத்தினுடைய சட்டமன்ற பேரவை தான். அந்த மாநிலத்தினுடைய சட்டமன்ற பேரவை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சட்டமன்ற மேலவையை வந்து ஒழிக்க பாராளுமன்றத்திற்கு வந்து பரிந்துரை செய்கிறது. இந்த மாதிரி வர கொஷின்ஸ் எல்லாம் கொஞ்சம் நோட் பண்ணி வச்சு படிங்கப்பா. அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க, மாநில சட்டமன்றம் மாநில சட்டமன்றம் கூடுவதற்கான குறைந்தபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கையானது எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. ஒரு மாநில சட்டமன்றம் வந்து கூடுறாங்க அப்படின்னா குறைந்தபட்ச உறுப்பினர் எண்ணிக்கை வந்து எவ்வளவு இருக்கணும் அப்படின்னா பத்து உறுப்பினர்கள் அல்லது மொத்த உறுப்பினர் எண்ணிக்கையில் பத்தில் ஒரு பங்கு, இவற்றுள் எது அதிகமோ அது. சரிங்களா? பத்து உறுப்பினர்கள் இருக்கணும், இல்லைன்னா மொத்த உறுப்பினர் எண்ணிக்கையில பத்தில் ஒரு பங்காவது இருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா மாநில சட்டமன்றம் வந்து கூடுவதற்கான கூட முடியும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க, தமிழகத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்கள் எண்ணிக்கை எவ்வளவு? தமிழகத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர் எண்ணிக்கை எவ்வளவுப்பா சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, மாநிலங்களவையில் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு உறுப்பினர்கள் மற்றும் மக்களவையில் முப்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் தேவைப்படும். சரிங்களா? ஒரு நாடாளுமன்றத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்திலிருந்து மாநிலங்களவை பார்க்கும்போது பதினெட்டு உறுப்பினர்கள் மற்றும் மக்களவையில் வந்து முப்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் வந்து தேவைப்படும். சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க, எத்தனை உறுப்பினர்கள் கண்டிப்பாக கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. அடுத்த கொஷின் வந்து பாருங்க, தவறான இணையை கண்டறிக. ஸோ இதில் வந்து நாலில் வந்து எது வந்து தவறுன்னு கேட்டிருக்காங்க பார்க்கலாமா? மகாராஷ்டிரா வந்து ஈரவை சட்டமன்றம், மகாராஷ்டிரா வந்து ஈரவை சட்டமன்றம் சரிதான். தெலுங்கானா தெலுங்கானா வந்து ஓரவை சட்டமன்றம் அப்படிங்கிறாங்க. ஓரவையா? கிடையாதுல்ல, ஸோ தவறு. பீகார் வந்து ஓரவை சட்டமன்றங்கிறாங்க. இப்போதான் பார்த்தோம், பீகார் வந்து ஈரவை சட்டமன்றம்னு சொல்லி பார்த்தோம், தவறு. ஆந்திர பிரதேசம் வந்து ஈரவை சட்டமன்றம், ஸோ இதுவுமே சரிதான். சரிங்களா? ஸோ அப்போ எது வந்து சரி? ஒன்று மூணு சரி ஒன்று நாலும் வந்து சரி. தவறானது வந்து எதுனா ரெண்டு நா மூணும். சரிங்களா? அப்போ ஆன்சர் வந்து என்ன? ரெண்டு மூணும் வந்து தவறான இணை. ஆப்ஷன் சி தான்ப்பா சரி. கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. ஓரவை ஈரவை கண்டிப்பாக கேட்பாங்க. கொஷின்ஸ் வந்து நோட் பண்ணி வச்சு ப்ரிப்பேர் பண்ணுங்க. அடுத்தது வந்து பாருங்க, கூற்று காரணங்கள். கூற்று, மாநில சட்டமன்றம் மாநில அதிகாரத்தின் உண்மையான அதிகார மையமாகும். மாநில சட்டமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா மாநில அதிகாரத்தோட உண்மையான அதிகார மையம்னு சொல்லியிருக்காங்க. கூற்று வந்து சரிதான். காரணம் வந்து முக்கியமான துறை தலைவர்களின் நியம சரி நியமனங்களை செய்கிறது அப்படிங்கிறாங்க. அதான் ச மாநில சட்டமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய துறை தலைவர்களோட நியமனங்களை செய்கிறது அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. சரியா? தவறு தானே? அப்போ கூற்று மட்டும்தான் சரி. என்ன அப்படின்னா மாநில சட்டம் வந்து பார்த்தீங்க மாநில சட்டமன்றம் வந்து மாநில அரசாங்கத்தோட உண்மையான அதிகார மையமாகும்.
அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க, கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. ஃபர்ஸ்ட், அரசமைப்பு விதியின்படி ஒரு மாநில சட்டமன்றம் ஒரு ஆண்டில் குறைந்தது இருமுறை கூட்ட வேண்டும். அதாவது வந்து ஒரு அரசியலமைப்பு விதியின்படி ஒரு மாநில சட்டமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வருஷத்துல ரெண்டு டைம் வந்து கூடணும். கரெக்டா? குறைந்தது இருமுறையாவது கூட வேண்டும். சரிதான். அடுத்தது, சட்டமன்றத்தின் ஒப்புதல் இல்லாமல் எந்த ஒரு வரியும் விலக்கி கொள்ள முடியாது. சட்டமன்றத்தின் ஒப்புதல் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வரியுமே வந்து விலக்கி கொள்ள முடியாது. ஸோ இதுவுமே சரிதான். அடுத்தது, சட்டமன்றத்தின் பதவிக்காலமானது ஐந்து ஆண்டுகள் ஒரு நாடாளுமன்ற சட்டத்தின் மூலம் நீடிக்கப்படலாம். ஸோ என்ன சொல்றேன்னா, சட்டமன்ற பதவிக்காலம் வந்து ஒரு ஐந்து ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாடாளுமன்றத்தின் சட்டத்தின் மூலம் நீட்டிக்கப்படலாம். ஸோ இதுவுமே சரிதான். அடுத்தது, மாநிலத்தின் நிதியை சட்டமன்றம் தன் கட்டுக்குள் வைத்திருக்கிறது. மாநிலத்தோட நிதியை வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றம் தான் தன் கட்டுக்குள் வைத்திருக்கிறது. ஸோ இதுவும் சரிதான். சரிங்களா? ஆன்சர் வந்து பாருங்கப்பா, அனைத்தும் சரி. ஒன்று, ரெண்டு, மூணு மற்றும் நான்கும் சரிதான். சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. சட்டமன்றம் பற்றின கொஷின்ஸ் கண்டிப்பாக கேட்பாங்க. சரிங்களா? அடுத்த கொஷின் வந்து பாருங்க, எந்த ஆண்டு தமிழ்நாடு சட்ட மேலவை நீக்கப்பட்டது? ரொம்ப ரொம்ப முக்கியம்ப்பா. எந்த ஆண்டு தமிழ்நாடு சட்ட மேலவை நீக்கப்பட்டதுப்பா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுலப்பா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு சட்ட மேலவை வந்து நீக்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க, பின்வரும் எச்சட்டத்தின் மூலம் மாநில அரசுகள் மத்திய அரசின் ஒப்புதலோடு வெளிநாட்டு வெளிநாடுகளிடமிருந்து கடன் பெற முடியும். ஸோ அதான் வந்து எந்த சட்டத்தின் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா மாநில அரசுகள் மத்திய அரசோட ஒப்புதலை கீழே வந்து வெளிநாடுகளிலிருந்து கடன் பெற முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எந்த சட்டம்? ஆப்ஷன் சி, இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தின் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாநில அரசுகள் மத்திய அரசோட ஒப்புதல் படி வெளிநாடுகள்லேருந்து கடன் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க, கீழ் வருவனவற்றுள் மாநில சட்டமன்றத்தின் மேலவையை கொண்டுள்ள மாநிலங்களை தேர்ந்தெடு. கீழ் வருவனவற்றுள் மாநில சட்டமன்றத்தில் மேலவையை கொண்டுள்ள மாநிலங்களை தேர்ந்தெடு. இந்த கொஸ்டின் படிச்சு பாருங்கப்பா. ஸோ எந்தெந்த மாநிலம் அப்படின்னா பீகார், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, ஜம்மு அண்ட் காஷ்மீர், கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விப்பா. மாநில சட்டமன்றத்தில் மேலவையை கொண்டுள்ள மாநிலங்கள் வந்து எது எதுன்னு கேட்பாங்க. பீகார், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, ஜம்மு காஷ்மீர், கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா. நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க, தமிழ்நாடு சட்டமன்றத்தில் பட்டியல் சாதியினர் மற்றும் பழங்குடியினர் மக்களுக்கான இடங்களின் எண்ணிக்கை எவ்வளவுப்பா? தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாடு சட்டமன்றத்தில் பட்டியல் சாதியினர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கான இடங்களின் எண்ணிக்கை வந்து எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ பா, நாற்பத்தி நான்கு மற்றும் இரண்டு. நாற்பத்தி நான்கு மற்றும் இரண்டு.
அடுத்த கொஷின் வந்து பாருங்க, மாநில சட்டமன்ற உறுப்பினர்களின் தகுதி இழப்பு தொடர்பான தவறான சட்ட உறுப்பு கண்டறிக. ஸோ தவறானது வந்து எதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ எது வந்து தவறானது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒன்பா கூறு நூற்றி எண்பத்தி ஒன்பது தான் வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. மாநில சட்டமன்ற உறுப்பினர்களின் தகுதி இழப்பு தொடர்பான தவறான சட்ட உறுப்பு எதுன்னா கூறு நூற்றி எண்பத்தி ஒன்பது. மற்ற எல்லாமே இருக்கு, இப்போ நூற்றி தொண்ணூறு, தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி ரெண்டு எல்லாமே வரும். சரிங்களா? ஸோ அப்போ ஒன்று மட்டும்தான் வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஷின் வந்து பாருங்க, லாஸ்ட் கொஷின், மாநில சட்டமன்றம் தொடர்பான கீழ்கண்ட இணைகளில் சரியானதை தேர்ந்தெடு. ஸோ இதில் சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ எது எது வந்து சரியாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு. மாநிலங்களில் மேலவைகளை நீக்குதல் அல்லது உருவாக்குதல். மாநிலங்களை வந்து மேலவையை நீக்குதல் அல்லது உருவாக்குதல் வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பு நூற்றி அறுபத்தி ஒன்பது. கரெக்டு தானே? சரிதான். அடுத்தது மாநில சட்டமன்றங்களின் பதவிக்காலம். மாநில சட்டமன்றங்களின் பதவிக்காலத்தை சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பு நூற்றி எழுபத்தி ரெண்டு. ஆளுநரின் சிறப்புரை. ஆளுநரின் சிறப்புரை வந்து நூற்றி எழுபத்தி நாலாப்பா, தவறு. மசோதாக்கள் ஒப்புதல் நூற்றி எழுபத்தி ஆறு. இது ரெண்டுமே தவறு தான். சரிங்களா? ஸோ இது நம்ம ஆல்ரெடி வந்து தெளிவாக இதுக்கு முன்னாடி பார்த்த கொஷின் ஆளுநர்லேருந்து பார்த்துருக்கோம். ஸோ மற்ற ரெண்டுமே தவறு தான். கரெக்டாக? மாநிலங்களில் மேலவையை நீக்குதல் அல்லது உருவாக்குதல் வந்து உறுப்பு நூற்றி அறுபத்தி ஒன்பது. மாநில சட்டமன்றங்களின் பதவிக்காலம் வந்து உறுப்பு நூற்றி எழுபத்தி ரெண்டு மட்டும்தான் சரியாக கொடுத்துருக்காங்க. ஒன்று ரெண்டு மட்டும்தான் சரி. ஆளுநரின் சிறப்புரை மற்றும் மசோதாக்கள் ஒப்பு ஒப்புதல் வந்து நூற்றி எழுபத்தி ஆறு அப்படிங்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து கரெக்டான ஆன்சர் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாநில அரசாங்கத்திலேருந்து, ஸோ மாநில நிர்வாகத்திலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆளுநர், குடியரசுத் தலைவர் பற்றின ப்ரீவியஸில் கேட்ட கொஷின்ஸ் ஃபுல்லாக வந்து பார்த்துட்டோம். ஸோ நாளைக்கு எக்கனாமிக்லேருந்து ப்ரீவியஸ் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு டாபிக் வைஸ் நம்ம ரிவிஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தமிழும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒவ்வொரு டெஸ்ட்டும் வந்து ரைட் பண்ணி பாருங்கள். ஸோ டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. உங்களுக்கு இந்த டைமில் ரிவிஷன் பண்ணால் தான் வந்து எக்ஸாமில் முடிக்க முடியும். எக்ஸாம் டைமுக்குள்ளே நம்ம கம்ப்ளீட் பண்ண முடியும். நம்ம ஸ்டடி மெட்டீரியலை பற்றின டீட்டெயில் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். உங்களுக்கு மேலேயும் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எதாவது டவுட்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் மெட்டீரியல் கலெக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? Thank you.